Mullaitivu Mulliyavalai மாமூலையை பிறப்பிடமாகவும் இலக்கம் ஐநூற்றி தொன்னூற்றி இரண்டு கொக்காவில் வீதி வசந்தபுரம் துணுக்காயை வதிவிடமாகவும் தற்போது வவுனியா இலக்கம் நூற்றி பதினெட்டின் கீழ் எட்டு சி சாந்தசோலை வீதி பூந்தோட்டத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தர்மலிங்கம் நாகம்மா அவர்கள் எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான வல்லிபுரம் வள்ளிப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான நாகமணி நாகமுத்து தம்பதிகளின் அருமை மருமகளும், காலம் சென்ற தர்மலிங்கம் அவர்களது அன்பு மனைவியும், கருணாகரன் மனோகரன், காலம் சென்ற ரஜினி பத்மினி சரோஜினி ஆகியோரது அன்பு தாயாரும், காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் நடராசா மாணிக்கம் தியாகராசா பாலசிங்கம் மற்றும் நல்லம்மா அன்னமுத்து பொன்னம்மா, காலம் சென்ற சுந்தரலிங்கம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பூபதி அன்னபூரணம், காலம் சென்றவர்களான ஆறுமுகம் பேபி பிரான்சிஸ்கா தனபாக்கியம் கங்காதரம் கந்தசாமி, காலம் சென்ற கணபதி பிள்ளை மற்றும் மகேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், சர்வலோகநாயகி சுபாஸ்னி பாலசுந்தரம் சுரேஷ்குமார் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், கினோஜா யதுர்சிகா திஷான் திஷானா திருசன் நூதனா சிந்துஜா டிலக்ஷனா தனுஷியா அகிலாஸ் அபிநயா அஸ்வியா ஆகியோரின் அன்பு பேத்தியும், டயானி டிஷானி அகனிலா ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.